சில நேரங்களில் நம்ம வேலையை சுலபமாகிறதுக்கு நம்ம ஒரு சில பொருட்களை யூஸ் பண்ணுவோம் இல்லையா அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பூஜை பாத்திரம் தேய்கிறது வந்துட்டு ஒரு பெரிய வேலையாக இருக்கும் நிறைய என்ன நம்ம போட்டு பண்ணுவோம் அந்த வேலையை குறைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ப்ராடக்ட்டுங்க ஸ்டேபியூர் டாட் இருந்து பிராஸ் அண்ட் காப்பர் க்ளீனர் நமக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக ஒன்றும் கிடையாதுங்க நம்ம வந்துட்டு அதை ஸ்ப்ரே பண்ணி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அதை வந்துட்டு சோக் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சாலும் நல்லா போயிடுது எனக்கு மெயினாக உருளி க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஏன்னா நம்ம டெய்லி தண்ணி வைக்கிறதுனால உள்ள வந்து ஒரு மாதிரி பிளாக் ஸ்டெயின்ஸ் ஆயிடுது அது போக்குறது கொஞ்சம் கஷ்டம் ஸோ இது நம்ம நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் நான் வந்துட்டு உருளிக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா ஒரு ஃபிஃப்டின் டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சுட்டேன் அதே மாதிரி விளக்கு இந்த விளக்கு நீங்கள் பாருங்க நான் இந்த பூஜை யூஸ் பண்ணிட்டு இருந்தது தான் இப்போ நான் எடுத்துட்டேன் ஏன்னா சாமியோட ஃபேஸ் எல்லாமே ஒரு மாதிரி தேஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு வேற வாங்கிக்கலாம் அப்படி மாதிரி நினச்சிட்டு இருக்கேன் தேஞ்சது வந்துட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ அதனால் நான் எடுத்துட்டேன் பிளேட்ஸ் தாமில் தட்டி இதெல்லாமே நீங்கள் நார்மலாக ஸ்ப்ரே பண்ணிட்டு உடனே வாஷ் பண்ணிக்கலாம் மற்றபடி விளக்கு ஏன்னா விளக்கில் ஒரு எண்ணெய்லாம் ஒரு மாதிரி கிரீஸி ஆகிடும் அது கொஞ்சம் ஸ்டெயின்ஸ் அதிகமாக இருக்கிறதுலாம் நீங்கள் பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா சோக் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரீன்லையும் பிண்டைக்கு முன்னாடி கொடுக்குறேன்